Hi students, welcome to K C Botany. கனமழை காரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, அதே போல் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு, அதேமாதிரி ராணிப்பேட்டை, திருவள்ளூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு திருவாரூரில் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. அதே போல் தஞ்சாவூர், விழுப்புரம், செங்கல்பட்டு இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. கடலூரில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை. அதே போல் ஏற்கனவே நமக்கு தெரியும் புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது இந்த டைம் ஒரு ஆறரை இந்த மாதிரியான டைமில் அப்டேட்டு. ஸோ இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை விட்டாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.